Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எப்போதும் போல் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, அதனால் கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிச்சிட்டா வேலையெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து வீட்டில் வந்து ஆடி மாதம், அப்புறம் வந்து புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம்னா கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். கோவிலுக்கெலாம் அதிகமாக போவேன். இந்த வருஷம் வந்து என்னன்னே தெரியல, கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா மாதிரியே இருக்குது. கோவிலுக்கெலாம் போகணுன்னே தோணலை. சரி சாமி கும்பிடணும், வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால சரி இந்த மாதம் எதுவுமே பண்ணவே இல்லை. போன வருஷம் வந்து ஆடி மாதம் வந்து பொங்கல் வைக்கணுன்னும் போது ஒவ்வொரு கோவில் அம்மன் கோவில்லாம் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தேன். இந்த வருஷம் எதுவுமே பண்ணவே இல்லை. சரி குலதெய்வ கோயிலுக்காச்சும் போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் வாரமே வந்து முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஃபஸ்ட் வாரமும் போகல, இந்த வாரமும் போகல. மூணாவது வாரம் கண்டிப்பாக போயே ஆகணும். நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, வருஷத்தில் ஒரு டைம் வந்து ஆடி மாதம் இல்லை வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு டைம் நம்ம வந்து நம்ம குலதெய்வத்து கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலாம். சிம்பிளாக வந்து செஞ்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம். இல்லை முடிஞ்சவங்க வந்து நம்ம போயிட்டு அபிஷேகம் கூட பண்ணலாம். நாங்கள் வந்து சரி சண்டே டைமில் போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அம்மன் கோவிலுன்னா வந்து விசேஷமாக வந்து வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து முனீஸ்வரர் தான், அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் நல்லா விசேஷமாக இருக்கும். அதனால் சரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரிலீஃபாகவே இருக்கும். என்னமோ தெரியல, கொஞ்சம் ஒரு மனசு ஒரு பாரமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரியே இருக்குது. சரி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்ற மாதிரி தோணுது. சரி ஓகே, எல்லாமே மாறும், மாறுறது தானே வாழ்க்கை, மாறாமே வந்து வாழ்க்கை இருக்க போகிறதில்ல. பார்ப்போம். வெளியில் மட்டும் கோலம் போட்டு வந்தேன். இன்னும் மெயின் கேட்டுக்கிட்ட கோலம் போடல. சரி பொழுது கொஞ்சம் விடியவே இல்லை, இருட்டாக தான் இருக்குது. அதனால சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இங்கே மட்டும் கோலம் போட்டுட்டு நைட்டு வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சேன். பாத்திரம்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ரோஷன் வந்து இப்போ வந்து 6th போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து கொஞ்சம் படிப்பில் வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. அதனால் வந்து மணி ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி படித்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திட்டிட்டேன். அதனால் வந்து ஒரு 2 நாளாக வந்து 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்கான். அதனால் சரி நம்ம வந்து அவன் 5 மணிக்கு எந்திரிக்கும் போது நம்ம ஒரு மணி ஒரு 4, 4:30 மணிக்கு எந்திரிச்சா தான் கரெக்டாக இருக்கும். நம்மளும் அதே 5 மணிக்கு எந்திரிச்சா நம்ம வீட்டில் இருக்கிற வேலையும் பார்க்க முடியாது. அவன் படிக்கிறான்னா நம்ம அதையும் கவனிக்கவே முடியாது. நாம் அப்போ வந்து நம்ம படிக்கணும் போது ரொம்ப சத்தமாக தான் படிப்போம். ரோஷன் 10 முறை சொன்னாலும் சரி பொறுமையாக தான் படிப்பான். டென்ஷனாக ஆகும், நீ படிக்கிறது எனக்கு கிச்சனில் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தான் தப்பாக இருந்தால் கூட நம்மளுக்கு கரெக்டாக புரியும்டா, நீ படிக்காமல் வந்து நீ படிக்கிறியா என்னன்னு எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால் இப்போ தான் கொஞ்சம் பழகுறான். அவன் கொஞ்சம் சத்தமாக படிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறான்னு நினைக்கிறேன். இப்போ சொல்லி சொல்லி ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் சத்தமாக படிச்சுட்டு இருக்கான். மணி ஒரு 5 மணிக்கு எழுப்ப சொன்னான். சரி ரொம்ப இருட்டாக இருக்குது எப்படி எழுப்புறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சேன். சாரி ஒரு 5:15 எழுப்புனேன். 5:30 மணிக்கு தான் எழுந்திரிச்சு அவன் வந்து சோஃபா கிட்டேயே வந்து உட்காந்தான். சரி அவனுமே படிச்சுட்டு இருக்கான். கொஞ்சம் இருட்டாக இருக்குது லைட்டு போடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். அதனால சரி வெளியில் லைட்டை போட்டுட்டு கதவு கொஞ்சம் திறந்து விட்டேன். ஏன்னா வந்து ஃபுல்லாமே நம்ம வந்து ஃபேன் காற்று தான் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் வெளியில் இருக்கிற காற்று விடியற்காலையில் எழுந்திரிக்கும் போது அந்த காற்று நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கதவுமே வந்து திறந்து விட்டுட்டேன். அவன் படிச்சுட்டு இருக்கான். சரி நைட்டு வந்து பால் வச்சுருந்தேன். அந்த பால் வந்து 2 பேருக்கு தான் கரெக்டாக இருக்கும். டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டான். சரி நான் மட்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்களுமே வந்து காஃபி குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. சரி தமிழ்ன்றதுனால நான் சொல்லி கொடுத்துருந்தேன். தமிழ்னால் எனக்கு தெரியும், இங்கிலீஷ்லாம் சுத்தமாக நம்மளுக்கு வரவே வராது. இங்கிலீஷ்லாம் அவனே நல்லா படிப்பான், அதனால் சொல்ல வேண்டியதே இல்லை. ஹிந்தி சுத்தமாக அவனுக்கு வராது. ஹிந்தி ஏதோ எப்படியோ எழுதுறான், ஆனால் பாஸ் ஆகிடுறான். ஹிந்தி சுத்தமாக அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரி தமிழ் மட்டும் வந்து சொல்லி படிச்சுட்டு இருந்தான். படிச்சுட்டு ஏதாச்சும் ஒன்று தப்பாக இருந்தால் கூட திரும்ப படிக்கணும்டா அப்படின்னா அதே மாதிரி அவனும் படித்து முடிச்சிட்டான். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்து டிஃபன்லாம் அந்த அளவுக்கு வந்து எதுவுமே வீட்டில் செய்யறதில்லை. மாவுலாம் வந்து வச்சுட்டு இருக்கிறதே இல்லை. ஏதாச்சும் ஒன்று ராகி மாவு இந்த மாதிரி அடை செய்கிறது, இல்லை வந்து எதுனா சத்து மாவு கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வேறு ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். மாவு வந்து இட்லி தோசைலாம் வந்து வாரத்தில் ஒரு டைம் 2 டைம் தான் செய்கிற மாதிரி இருக்குது. அதுவுமே கடையில் வாங்கிக்கிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கோபி மஞ்சூரியன் தான் பண்ணியிருக்கேன். ப்ரெட் ஆம்லெட்டுமே வந்து ரெடி பண்ணணும். எல்லாமே வந்து முன்னாடியே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வந்து டிஃபன் செய்யணும்னா வந்து அதுக்கு சட்னி என்ன வைக்கிறது, சாம்பார் வைக்கிறது எல்லாம் தலை வலிக்கும். நம்ம என்ன செய்யுது செஞ்சுட்டே இருக்கிறது, திரும்ப அடுத்த நாள் அதையே செய்கிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் அதிகமாக வந்து இந்த கார சட்னி தான் வைப்போம். இல்லைன்னா தேங்காய் சட்னி வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. வேர்க்கடலை சட்னி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். யோசிச்சு யோசிச்சு நம்மளுக்கு தலை வலிக்கும். அதை விட இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. கோபி மஞ்சூரியனுக்கு வந்து நைட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நாளைக்கு என்ன சமைக்க போகிறோன்றது நைட்டே வந்து நம்ம யோசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி செஞ்சால் சீக்கிரமாக செஞ்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து ஒரு ஆஃப் பாயில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டு சால்ட்டு போட்டு பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கலர்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் மாறணும்லாம் கிடையாது. கேப்சிகம் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு வெங்காயம் வந்து அதே மாதிரி கேப்சிகம் நம்ம எந்த மாடலில் கட் பண்ணுறோமோ அதே மாதிரி பெரிய வெங்காயமும் வந்து கட் பண்ணிக்கலாம். அது பார்க்கவுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிடும் போதுமே நல்லாயிருக்கும். எல்லாமே கொஞ்சம் போட்டு வதக்கி வச்சுட்டேன். இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம வேணும்னும் போது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா கூட நம்ம சாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலுமே போதும்னு சொல்லிட்டு டொமேட்டோ சாஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தோணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். ரெட் சில்லி சாஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸ் வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். வேணுன்ற அளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு. ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவருமே வந்து சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப லிக்விடாகவும் இல்லை, கொஞ்சம் மீடியமாக இருந்தது. இது கூட வந்து என்ன போட்டிருக்குன்னா பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் பன்னீரும் வந்து கொஞ்சம் சேர்த்துருந்தேன். இது நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா வயிறு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து திரும்ப எதுவுமே கேட்காத மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்குன்றதுனால பன்னீருமே போட்டுட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி தெளிச்சுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப நேரம் வேகலாம் விடக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துருச்சுன்னா வந்து டேஸ்ட் மாறிடும். நம்ம வந்து சமைக்கும் போது நம்மளுக்கே தெரியும், பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும் போதே எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரெட் ஆம்லேட்டுக்குமே வந்து ரெடி பண்ணலாம். ஒவ்வொன்றா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, காரம் கம்மியாக இருந்தது. அப்புறம் கொஞ்சமாக வந்து ஓரியகான் போட்டிருந்தேன். எனக்கு என்னமோ தெரியல, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். நார்மலாகவே வந்து நான்வெஜ் செஞ்சாலுமே வந்து கஸ்தூரி மேத்தி இல்லாமல் செய்யவே மாட்டேன். இன்றைக்குமே சரி, அது ஃப்ளேவர் கொஞ்சம் எங்களுக்கு பிடிக்குன்றதுனால அதையுமே வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுட்டேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே பிடிக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சால் அவங்களுக்குமே பிடிக்கும். ரொம்ப காரம்லாம் இல்லை, காரம் கம்மியாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். ப்ரெட் ஆம்லேட்டுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து நார்மலாக எல்லோரும் செய்கிற மாதிரியே தான் இருக்கும். தக்காளி மட்டும் விதையை வந்து கட் பண்ணிடணும். சாரி, தக்காளி விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் புதினா, சாரி கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பட்டர் இருந்தது. இந்த பட்டர் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆம்லேட் போட்டேன். அவங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு ப்ரெட்டை வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கும் அவங்களுக்குமே வந்து எண்ணெய் தான் ஊற்றிட்டு இருந்தேன். நெய்யுமே இல்லை, சரி அதனால் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோஷன் மித்திக்கு மட்டும் லைட்டாக இருந்தது அந்த பட்டர் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த பட்டர் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அவங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அடுத்தது வந்து லன்ச் வந்து இதுக்கப்புறம் தான் சமைக்கணும். சரி, கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிச்சு காலையில். சரி, மதியம் லன்ச் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயிட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குமே வந்து பிளான் பண்ணி வச்சாச்சு. ரசம் வைக்கணும். ரசம் வந்து ரெடி பண்ணுறது கொஞ்சம் நேரம் கூட ஆகாது, ஒரு 10 நிமிஷம் அப்படி தான் ஆகும். அதனால் அப்புறமா வந்து புளியெல்லாம் ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். சாப்பாடு தான், சாப்பாடு வடிக்கணும். அரிசி ஊற வச்சுட்டா கூட நம்ம மதியமாக கூட சாப்பாடு வடிச்சிக்கலாம். அவங்க ஸ்கூலில் வந்து எப்போவுமே வந்து புதன்கிழமை நான்வெஜ் எப்போவுமே எடுத்துகிட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் ஒரு சில ஸ்கூல்லாம் நான்வெஜ்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ரோஷன் ஸ்கூலில் வந்து நான்வெஜ்லாம் அலோவ் பண்ணுவாங்க. புதன்கிழமைனா வந்து நான்வெஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சு கொடுத்துருவேன். ஸ்கூல் கிட்ட தான் இருக்குது, அதனால் நம்மளே நடந்து போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். காலையில் அந்த அளவுக்குலாம் வந்து கட்ட மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எப்போயாச்சும் ஒரு டைம் தான் அந்த மாதிரி பண்ணுவேன். சரி, இன்றைக்கி வந்து காலையில் கொடுத்துட்டு அவங்களுமே சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு மட்டும்ன்றதுனால வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியமாக வந்து லன்ச் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரோஷன் மித்திக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு தினமும் வந்து இந்த இட்லி தோசை, இட்லி சுத்தமாக பிடிக்காது, தோசைன்னா ரொம்ப பிடிக்கும். தினமுமே வந்து ஒரே மாதிரியே செய்யணுன்ற மாதிரி தோணும். இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சு கொடுத்தா அவங்களுமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வந்து சிக்கன் வச்சுருந்தேன். சிக்கன் வந்து கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் பண்ண போகிறேன். நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு, கொஞ்சம் வந்து சீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணக்கூடாது. பூண்டு வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து விதையை வந்து எடுத்துகிட்டு வச்சு க்ளீன் பண்ணணும். மெயினாக வந்து இது காஞ்ச மிளகா தான் தேவைப்படும். அதனால் விதையெல்லாம் எடுத்துகிட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு 6 காஞ்ச மிளகா இருக்கும். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு வந்து பொடி பண்ணி போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி பொடியாக தான் போட்டிருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தட்டி போடணும். அவ்வளோ நேரம் டைம் இல்லை சின்ன வெங்காயத்துக்கு நான் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா தான் இருந்தது. நான் சின்ன வெங்காயம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை போட்டுட்டு நம்ம சிக்கன் வந்து போட வேண்டியது தான். சிம்பிளாக முடிஞ்சிடும் வேலை. நம்மளுக்கு ரொம்ப ஹெவியே கிடையாது. 10 நிமிஷத்தில் வந்து சிக்கன் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ வந்து வெறுமனே காஞ்ச மிளகா இருக்கவே எனக்கு வந்து அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். எதையுமே வந்து நம்மளை ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்மளுக்கு எப்படி தோணுதோ அந்த டேஸ்ட்டை வந்து மாற்றி செஞ்சிடலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம தானே சாப்பிட போகிறோம், ட்ரை பண்ணுவோம். இது செய்யாமல் வந்து நல்லாயிருக்குமா நல்லா இருக்காதான்னு யோசி இதோட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து சிக்கன் குழம்பு மிளகாத்தூள் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டேன். சாரி, கரம் மசாலா தூள் போட்டேன். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மறந்துட்டேன். சரி திரும்ப கொஞ்சமாக வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் வதக்கிட்டு போட்டேன். இதுக்கு மெயினாக வந்து தேங்காய் வந்து கடைசியாக வந்து இந்த மாதிரி போட்டால் செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாராச்சும் வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்திருந்தா கூட ஒரு 10 நிமிஷத்தில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்னா செஞ்சிடலாம். ரசம் வச்சிருந்தா சூப்பராக இருந்தது. இது கூட நம்ம வேறு என்ன பண்ணலான்னா பருப்பு சாம்பார் வச்சு கூட சாப்பிட்லாம். பள்ளிப்பாளையம் சிக்கன் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக வந்து செஞ்சுட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். எனக்கு வந்து அது அப்படியே வந்து காஞ்ச மிளகாய் போட்டு வெறுமனே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. கலரே மாறல, கொஞ்சம் வேகாத மாதிரியே தோணுது. வெந்துருச்சு இருந்தாலும் எனக்கு பிடிக்கல. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மசாலாலாம் போட்டுட்டு ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரசமுமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி போட்டு மிளகு ரசம் தான் வச்சுருந்தேன். மித்தி ரோஷனுக்கு 2 பேருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ஹாஃப் கேஜின்னு சொல்லிட்டேன். சாரி, ஹாஃப் கேஜி கிடையாது, 1/4 கிலோ தான் எடுத்துகிட்டு வந்தேன். மாற்றி சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் வந்து அவங்க அந்த அளவுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுமே கேட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா ஒரு ஹாஃப் கேஜி நான் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னா என்னால் திரும்பலாம் செய்ய முடியாது. இன்னொரு டைம் நம்ம செய்யும் போது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது கண்டிப்பாக வந்து செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னொரு டைம் செய்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஹாஃப் கேஜிலாம் ஒரு 1 கேஜி எடுத்து செஞ்சு பார்ப்போம். எங்கேயாச்சும் வெளியில் போனால் ஊருக்கு போகும்போது வீட்டில் இருக்கிறவங்களாம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் முடித்து சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து முன்னாள் வந்து சனிக்கிழமை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதையுமே வந்து இது கூட வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால சரி அவங்களுக்காக வந்து செஞ்சுருந்தேன். அதையுமே வந்து இதில் காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள். நான் வந்து ரசம் வச்சுட்டு மிளகு ரசம் வச்சுருந்தேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து வச்சுருக்கேன். நைட்டு வந்து கத்திரிக்காய் வந்து மீந்துருச்சு, எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுருந்தேன், அதுவுமே மீந்துருச்சு. சரி நான் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அதையுமே வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாதம் சாப்பிட்டுட்டு செகண்டு தான் வந்து ரசம் ஊற்றிட்டு சிக்கன் வச்சு சாப்பிட்டேன். நம்மளாம் வந்து வெளியில் போயிட்டு சாப்பிட்ணுன்னா எவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்டாலும் சரி, நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வரவே வராது. ஏதோ கொஞ்சம் ஒரு டைம் சாப்பிடுவோம், அதுவே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் வந்து திருப்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து புட்டு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி மாவு வந்து நம்ம எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து மாவு போட்டுட்டு தண்ணி வந்து தெளிச்சுட்டு அதை அப்படியே ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு சால்ட்டு போட்டு பிசைஞ்சிக்கலாம். இது என் ஃப்ரெண்டு சொன்னா, புட்டு செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றது பிடிக்கும். சாரி, அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் செய்யவே வராது. சரி அவகிட்ட பேசும்போது அவள் சொல்லிட்டு இருந்தா, ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து புட்டு செஞ்சுருக்கேன்னு சொன்னான். சரி எப்படி செய்யறது என்னன்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் அவள் சொன்னது ஈஸியாக தான் இருந்தது. சரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து புட்டு ரொம்ப பிடிச்சிடுச்சு. ரோஷனுக்கு மட்டும்தான் பிடிக்கல. நாங்கள் 3 பேருமே அதை தான் சாப்பிட்றோம். தினமும் வந்து கம்பல்சரியாக புட்டு செய்யணும்னு சொல்லிட்டு மித்தி சொல்லிகிட்டே இருக்கா. சரி அதனால் இன்றைக்கி ஒரு 2 நாள் ஆயிடுச்சு செஞ்சு. இதோட 4வது டைம் செய்கிறேன். 2-3 டைம் செஞ்சுட்டேன். சரி இன்றைக்குமே வந்து செஞ்சிடலாம், ஈஸியாகவுமே இருக்குது. ஏன் இவ்வளோ நாளாக செய்யலைன்ற மாதிரி தோணுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஈஸியாக இருக்குது. நம்ம நார்மல் தண்ணி கூட வச்சு தண்ணி தெளிச்சுட்டு லைட்டாக வந்து சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா சுடு தண்ணி வேணுன்னா கூட பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து நார்மல் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். மித்தி கேட்டுட்டு தூங்கிட்டா. ஸ்கூல் வந்து இன்றைக்கி ஆஃப் டே தான். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு கேட்டு வந்து படுத்து தூங்கிட்டா. சரி அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து டியூஷன் போயிடுவாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. போதும், மாவு இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சாச்சு. தண்ணி வந்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவலும் இது கூட வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் பயமாக இருந்தது செய்யறதுக்கு. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை, இருந்தாலும் முதல் முறையாக செய்யும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. இப்போ வந்து நம்மளே கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்க மாதிரி இருக்குது சாப்பிடும் போது. நான் வந்து நார்மலாக வந்து புட்டு வெந்ததுக்கப்புறமா வந்து வெல்லமும் தேங்காவும் வந்து போட்டுப்பேன். இப்போ கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கிறதுனால ரோஷன் பிடிக்கல என்னன்னு தெரியல. அதனால் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி இப்படியே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. பார்ப்போம், எடுத்து பார்த்தா தான் தெரியும். தண்ணி வந்து காஞ்சிடுச்சு. ஒயிட் கலர் துணி வச்சு நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். புட்டு வந்து ஃபுல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு போட்டுட்டேன். அவ்வளோதான், சிம்பிள் வேலை, ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடுது. இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுட்டேன் இன்றைக்கி. இது வேகிறதுக்குள்ளே பால் வந்து சூடு பண்ணிக்கிறேன். புட்டு வந்து வேகிறதுக்கு முன்னாடி பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. பால் வந்து காய்ச்சாச்சு.
நான் மட்டும்தான் இருக்கேன். நித்தியுமே தூங்கிட்டு இருக்கான். அதனால் எனக்கு மட்டும் காஃபி போட்டு குடிச்சிட்டேன்னா புட்டு வேகட்டும், அது கொஞ்சம் பொறுமையாகவே வேகட்டும். நான் காஃபி இப்போயே வெந்துட்டு இருக்கேன்னு தான் நினைக்கிறேன். காஃபி குடிக்கிற வரைக்கும் புட்டு வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுருக்கேன். காஃபி வந்து குடிச்சிட்டேன். வெந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வெந்துடுச்சு. புட்டு வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா கூட ஃபுல்லாமே நம்ம வச்சுட்டு இருந்த இந்த ஒயிட் கலர் துணி ஃபுல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புட்டு வந்து கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாம். அப்பதான் சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வெல்லம் இருந்ததுன்னா சாப்பிடுவாங்க. எனி டைம் வந்து வீட்டில் வெல்லம் இருக்கும். ஏதாச்சும் வந்து ஸ்வீட் பண்ணுறோன்னா வந்து வெல்லம் வச்சு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த உடனே துருவி வச்சுப்போம். ஆனால் வெல்லம் வந்து தீர்ந்துருச்சு, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே வெல்லம் போட முடியல. நெய் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மிச்சம் இருக்கிறதெல்லாம் மூடி வச்சுட்டு அவங்க வருவாங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து வருவாங்க. நித்தியமே எந்திரிச்சிடுவோம். அப்போ அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். கரெக்டாக இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வெந்துட்டு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் அந்த கெட்டியெல்லாம் இருக்குது. அதை நம்ம உடைக்கவும் முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. சரி ஓகே, புட்டுமே ரெடி பண்ணியாச்சு, டேஸ்ட்டுமே பண்ணி பார்த்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.